தூத்துக்குடியில் இருபத்தி நான்கு மனை சாது தெலுங்கு செட்டியார் சமுதாய சென்னையைச் சேர்ந்த தலைமை சங்கம் சார்பில் தூத்துக்குடி மாநகரில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட ஐநூறு பேருக்கு மளிகை பொருட்கள், அரிசி, சேலை, வேஷ்டி உள்ளிட்டவற்றை திண்டுக்கல் மாநகர முன்னாள் மேயர் நடராஜன் வழங்கினார். தூத்துக்குடி மாநகரில் கடந்த பதினேழு மற்றும் பதினெட்டு ஆகிய தேதிகளில் பெய்த பலத்த மழை காரணமாக வீடுகளை சுற்றி மழைநீர் வெள்ளம் போல் சூழ்ந்து பொதுமக்கள் தங்கள் வாழ்வாதாரத்தை இழந்தனர். இதைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு அரசியல் கட்சியினர், தன்னார்வ அமைப்புகள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினர் உதவிகளை செய்து வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக தூத்துக்குடி மாநகர பகுதிகளில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு இருபத்தி நான்கு மனை சாது தெலுங்கு செட்டியார் சமுதாய சென்னை தலைமைச் சங்கம் மற்றும் தூத்துக்குடி மாநகர தெலுங்கு செட்டியார் சமுதாய சங்கம் இணைந்து அரிசி, மளிகை பொருட்கள், வேஷ்டி, சேலை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் திண்டுக்கல் மாநகர முன்னாள் மேயர் மற்றும் தலைமை சங்க தலைவருமான நடராஜன் கலந்து கொண்டு நிவாரண உதவிகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் மாநில துணைத் தலைவர் பெருமாள், மாநில இணை செயலாளர் ஞானப்பிரகாசம் மற்றும் தூத்துக்குடி மாவட்ட சங்க செயலாளர் பாலமுருகன், தலைவர் மனோகரன், நிர்வாகிகள் அம்பை முருகன், சுந்தர், ஏகாம்பரம், ரகுநாதன், சரவணன், மீனாட்சி சுந்தரம், அருணாச்சலம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் மேயர் நடராஜன் கூறுகையில், இந்த மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு தமிழக அரசு உடனடியாக நிவாரண உதவிகள் மற்றும் பாதிப்பில் இருந்து பொதுமக்கள் விரைவில் இயல்பு நிலைக்கு திரும்ப நடவடிக்கை எடுத்ததற்கு தங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக அவர் தெரிவித்தார்.
இருபத்தி நாலு மனை தெலுங்கு செட்டியார், சாது செட்டியார், தெலுங்குப்பட்டி செட்டியார் சார்பாக தலைமைச் சங்கத்தின் சார்பாக ஈவேரா சாலை சென்னை, திண்டுக்கல் ஆகிய சங்கத்தின் சார்பாக எல்லார் மக்களுக்கும், ஏற்கனவே சென்னையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் சரி, அதே போல் இப்படி தூத்துக்குடியில் பாதிக்கப்பட்ட எல்லா மக்களுக்கும் உதவிடும் நோக்கத்திலே இன்றைக்கு அரிசி, வேஷ்டி, சட்டை, சேலை, தூத்துக்குடி சங்கத்தின் சார்பாக மளிகை பொருட்கள் ஆகியவையெல்லாம் வாங்கி இன்றைக்கு ஏறத்தாழ ஐநூறு ஐநூத்தி ஐம்பது பயனாளிகளுக்கு இன்றைக்கு அனைத்தருக்கும் அந்த பொருட்களை கொடுப்பதற்காக வந்து கொடுத்து கொண்டிருக்கின்றோம். அதேபோல் திருநெல்வேலி மாவட்டத்திலும் அடுத்ததாக சென்று கொடுக்க இருக்கின்றோம். நமது சங்கத்தின் சார்பாக ஜாதி மதமின்றி எல்லா மக்களுக்கும் அவர்கள் துயரப்படுகின்ற நேரத்திலே ஓடோடி சென்று கண்டிப்பாக தெலுங்கு செட்டியார் சங்கத்தின் சார்பாக உதவி செய்வதற்கு தயாராக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள கடமைப்படுகிறது. அதேபோல் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தமிழக அரசு மிக சிறப்பாக ஆறாயிரம் ரூபாய் வெள்ள நிவாரண நிதியும் மற்றும் ரேஷன் பொருட்கள்லாம் உடனே அந்த கடையை சனி ஞாயிறு என்று பாராமல் திறந்து வைத்து எல்லா மக்களுக்கும் நிவாரணப் பொருட்களுக்கும் எல்லா இடங்களுக்கும் எல்லா அமைச்சர்களும் சென்று நிவாரண உதவியும் மிக தக்க சமயத்தில் வழங்கினார்கள். அது சிறப்புடையதாக இருந்தது. அவர்களுடன் சேர்ந்து நாங்களும் ஒரு சிறு பங்கு எங்களால் முடிந்ததை நாங்களும் செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் சொல்கிறோம். அதே மாதிரி கல்விக்கு இல்லாதவர்களுக்கு அரசு உதவியுடன் நம்ம நம்ம மக்களுக்கு சரி பிற மக்களுக்கு அவர் படிக்கிறவர்களுக்கு எங்கள் சங்கத்தின் சார்பாக எல்லா உதவிகளும் பண உதவியாக இருந்தாலும் சரி, தங்குகின்ற உதவியாக இருந்தாலும் சரி, எல்லா உதவிகளும் மேலும் மருத்துவ உதவிகளும் நாங்கள் அரசு உதவியுடன் கண்டிப்பாக சங்கத்தின் சார்பாக செய்து வர கடமைப்பட்டிருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் சொல்கிறோம். தலைமைச் சங்கத்தின் சார்பாக, தெலுங்கு செட்டியார் தலைமைச் சங்கத்தின் சார்பாக அதன் தலைவர் நடராஜன் ஆகிய நானும், துணைத் தலைவர் ராஜபாலம் பெருமாள் அவர்களும், இணைச் செயலாளர் நம்ம ஞானப்பிரகாசம் அவர்களும் மற்றும் தூத்துக்குடி சங்கத்தினர்களும் சேர்ந்து எல்லா மக்களும் கொடுக்கிறோம்.